ஒரு மூட்டை கூங்காயை கொளுத்துறதுக்கு நாங்க ஜேசிபியை வச்சு பள்ளம் தோண்டணுங்க. ஃபர்ஸ்ட் நாங்க கையிலே தோண்டிடலாம்னு சொல்லிட்டு கடபார மம்டிலாம் எடுத்துன்னு வந்தோம். ஒன்னும் வேலைக்கு ஆகல. அதுக்கப்புறம் ஜேசிபியை விட்டு தோண்டி தள்ளிட்டோங்க. கொஞ்சம் பெருசா தான் நோண்டிட்டோமோ? அட ஆமா, ரொம்ப பெருசு. அந்த பள்ளத்துக்குள்ள இறஞ்சிருக்க ஒன்று ரெண்டு மண்ணாங்கட்டி எல்லாத்தையும் நானும் கவினும் சேர்ந்து மம்டியில வாரி வெளியே போட்டுட்டு இருந்தோம். மண்ணெல்லாம் வாரி போட்டாச்சு. அதுக்கப்புறம் நாங்க காய வச்ச கூங்காயம் எல்லாத்தையும் ஒரு பையில மூட்டை கட்டி தூக்கினேன் கிளம்பிட்டோங்க. எங்க கிளம்புறோம்? நாங்க தோண்டி வச்ச பள்ளத்தாண்ட தான் கிளம்புறோம். கொளுத்துறதுக்கு வத்திப்பட்டி கற்பூரம் எடுத்துட்டு வந்தாச்சு. வெறும் உடைக்கணும். நல்லபடியா சாமியை கும்பிட்டு பத்த வச்சிட்டோங்க. இவனுங்க எல்லாம் எதுக்கு செங்கல் எடுத்துட்டு இருக்காங்கன்னா, சப்போஸ் நைட்டு மழை வந்து காலையில தண்ணி ஃபுல்லா உள்ள போயிடக்கூடாதுல்ல, அதனால சுத்தி அடிக்கிட்டோங்க. இப்படிதாங்க விசிறு விசிறுன்னு விசிறிட்டே இருக்கணும். அப்பதான் Goonga எல்லாம் கங்குவான். சும்மா நெருப்பானல்ல கங்கு கங்குன்னு கங்கி எரியும். எல்லாத்தையும் கொளுத்தி முடிச்சதுக்கு அப்புறம் பனை ஓலையை போட்டு மண்ணை போட்டு மூடியாச்சுங்க. ஃபினிஷ், சக்சஸ். அடுத்த நாள் வந்து பார்த்தா மழை பெஞ்சு ஆறா போயிட்டு இருக்கு. ஐயோ, தண்ணி ஃபுல்லா உள்ள இறங்கிட்டு இருக்கும் போலுக்குது. நேத்து நாங்க நினைச்ச மாதிரியே நைட்டு மழை வந்துருச்சுங்க. ஐயோ, உள்ளெல்லாம் தண்ணி இறங்கிருச்சான்னு தெரியலையே. ஹப்பாடி. சுத்தி செங்கலை வச்சு அடுக்குனதால கொஞ்சம் தண்ணி வராம இருந்திருக்கு. இருந்தாலும் பாதிக்கு பாதி வேஸ்ட் ஆயிருச்சுங்க. It's okay, பரவாயில்ல, கடவுள் விட்ட வழி அப்படின்னு சொல்லிட்டு அதை கொண்டு போயிட்டு இடிச்சு புடைச்சி காய வச்சுட்டோம். பனை மட்டையும் வெட்டிக்கிட்டு வந்து உருண்டை கட்டி கட்டிட்டோம். எப்படா நைட் ஆகும் நைட் ஆகும்னு இருக்கும். நைட் ஆனதும் சும்மா கற்பூரத்தை போட்டு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தி விட்டுட்டு லைட்டா பொறி கிளம்புனதும் எடுத்து சுத்துனா, யார் அடிச்சா பொறி கிளம்புதோ அவங்க வீட்டுல தான் கடலையும் காராசேவும் இருக்கும். இங்க பாருங்க, என் தம்பிக்காரன் காட்டுத்தனமா காட்டுவாசி மாதிரி சுத்தி நின்றான். டேய், எங்கன்னா பிச்சின்னு வந்து யார் மூஞ்செல்லாம் அச்சிட போறா டேய். குருவிஸ், நெக்ஸ்ட் வந்துட்டு எங்க வீட்டுங்கள தீப யாத்திரை வீடியோ போடுறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய் குருவிஸ்.